Don தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு நாள் ஒரு நாட்டிலே ஒரு அரங்கிலே வித்தியாசமான ஒரு போட்டி நடைபெற்றது. கணவன் மனைவியர்கள் மாத்திரம் அந்த போட்டியிலே பங்கு பெற்றலாம். அங்கே சில கேள்விகள் கேட்கப்படும், சில விளையாட்டுகள் வழங்கப்படும், சில செயற்பாடுகள் வழங்கப்படும். அவை எல்லாவற்றுக்கும் புள்ளிகள் வழங்கப்பட்டு பின்னர் அந்த புள்ளிகளின் அடிப்படையிலே மிகச்சிறப்பான கணவன் மனைவி, மிகச்சிறந்த கணவன் மனைவி தெரிவு செய்யப்பட்டு மிக பெறுமதியான பரிசுகள் வழங்கப்படும். இதுதான் அந்த போட்டி. ஏராளமான கணவன் மனைவி அந்த போட்டியிலே பங்கு பெற்றுவதற்காக வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் சோடி சோடியாக மேடைகளிலே ஏறுகிறார்கள். அங்கே பல கேள்விகள் கேட்கப்படுகின்றன, பல செயற்பாடுகள் வழங்கப்படுகின்றன, பல விளையாட்டுகள் வழங்கப்படுகின்றன. அவர்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் அதிலே பங்கு பெற்றுகிறார்கள். நடுவர்களாக பங்கு பெற்றுகின்ற 3 பேர் இவை எல்லாவற்றிற்கும் புள்ளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக கிட்டத்தட்ட ஒரு 50 கணவன் மனைவி இந்த போட்டியிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது நடுவர்கள் அந்த புள்ளிகளை எல்லாம் கூட்டுத்தொகையை சரி பார்த்து கூட்டி பார்த்து இறுதி செய்து கொள்கிறார்கள். இப்பொழுது போட்டி முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு தயாரான நிலையிலே இருக்கின்றது. இப்பொழுது அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருந்தவர் ஒரு அறிவித்தலை வழங்குகின்றார். இன்று நடைபெற்ற இந்த போட்டியிலே ஒரே ஒரு கணவன் மனைவி மாத்திரம் 100க்கு 100 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன் என்று அழைக்கிறார். இவர்கள் மகிழ்ச்சியுடன் அங்கே செல்கிறார்கள். அவசரப்படாதீர்கள், இன்னும் போட்டி முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை, நான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன் என்று அந்த அறிவிப்பாளர் சொல்கிறார். அவர்கள் இருவரும் மேடையிலே சென்று காத்திருக்கிறார்கள். மீண்டும் அந்த அறிவிப்பாளர் இப்பொழுது புதியதொரு அறிவிப்பை விடுக்கின்றார். இந்த போட்டியிலே பங்கு பெற்றியவர்களில் ஒரே ஒரு கணவன் மனைவி மாத்திரம் 0 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த மேடைக்கு அழைக்கிறேன். இப்பொழுது அவர்கள் இருவரும் கொஞ்சம் வெட்கப்பட்டவாறே மேடைக்கு செல்கிறார்கள். இப்பொழுது 2 கணவன் மனைவி மேடையிலே காத்திருக்கிறார்கள். ஒரு கணவன் மனைவிக்கு 100 புள்ளிகள், மற்றவர்களுக்கு 0 புள்ளிகள். எங்கள் எல்லோரின் எதிர்பார்ப்பு, என்னை போலவே எல்லோரது எதிர்பார்ப்பும் இந்த 100 புள்ளிகளை பெற்ற கணவன் மனைவிக்குத்தான் பரிசு கிடைக்கப் போகின்றது என்பதுதான். இப்பொழுது இன்னும் சில கேள்விகளை இந்த நடுவர்கள் அந்த 2 கணவன் மனைவியிடமும் கேட்கிறார்கள். இந்த 100 புள்ளிகளை பெற்ற கணவன் மனைவியிடம் நடுவர் ஒரு கேள்வியை கேட்கின்றார். நீங்கள் திருமணம் முடித்து எத்தனை காலம், எவ்வாறு உங்களால் 100க்கு 100 புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடிந்தது? இருவரும் ஒருமித்த குரலிலே பதில் சொல்கிறார்கள். நாங்கள் திருமணம் முடித்து 5 வருடங்கள், ஒருவரை ஒருவர் நாங்கள் மிகவும் விட்டு கொடுத்து வாழ்கிறோம், அதனால் தான் எங்களால் 100 புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடிந்தது. இப்பொழுது நடுவர் மற்ற கணவன் மனைவியிடம் அதே கேள்வியை கேட்கிறார். நீங்கள் திருமணம் முடித்து எவ்வளவு காலம், எவ்வாறு நீங்கள் 0 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளீர்கள்? ஆக குறைந்தது ஒரு புள்ளியை கூட உங்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பொழுது இருவரும் தனித்தனியாக பதில் சொல்கிறார்கள்.
நாங்கள் திருமணம் முடித்து இப்பொழுது 30 வருடங்கள் கடந்து விட்டது. எங்கள் இருவருக்கு இடையிலே மன ஒருமித்த வாழ்க்கை இல்லை. நாங்கள் ஒருவரை ஒருவர் சுக துக்கங்களை விசாரித்துக் கொள்வதில்லை. தனித்தனியாகவே எங்களது வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று இவர்கள் பதில் சொல்கிறார்கள். இப்பொழுது முடிவை அறிவிக்க வேண்டிய தருணம். முடிவு எல்லோருக்கும் தெரிந்ததுதான். தெரிந்த முடிவை என்ன தெரிந்து கொள்வது என்ற எண்ணத்துடன் இந்த சபையிலே இருப்பவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது நடுவர் ஒரு விசித்திரமான முடிவை அறிவிக்கின்றார். இன்றைய போட்டியிலே வெற்றி பெற்ற கணவன் மனைவியாக 0 புள்ளியை பெற்ற கணவன் மனைவியை நான் அறிவிக்கின்றேன் என்று அவர் சொன்னதும் சபையோர் திகைத்து போய்விட்டார்கள். இங்கே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அவர்கள் திகைத்து போய் பார்த்ததும் அந்த நடுவர் தானே விளக்கத்தையும் சொல்கின்றார். 100 புள்ளிகளை பெற்ற கணவன் மனைவி திருமணம் முடித்து ஆக 5 வருடங்கள். தாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்வதாக அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த 0 புள்ளிகளை பெற்றுக்கொண்ட கணவன் மனைவி திருமணம் முடித்து 30 வருடங்கள் தாண்டி விட்டது. இருவருக்கும் இடையில் புரிந்துணர்வு இல்லை என்பதை இருவருமே ஒத்துக்கொள்கிறார்கள். இருவரும் ஒருவரது சுகதுக்கங்களை விசாரித்து அறிவதில்லை என இருவருமே ஒத்துக்கொள்கின்றார்கள். ஆனாலும் கூட இந்த 30 வருடங்களில் ஒரு நாள் கூட தாங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுக்கவில்லை. இன்று வரை அவர்கள் சேர்ந்தே வாழுகிறார்கள். அதனால் தான் நான் அவர்களை சிறந்த கணவன் மனைவியாக தெரிவு செய்தேன் என்று நடுவர் அறிவித்ததும் சபையிலே இருந்த எல்லோரும் ஆர்ப்பரித்து கரகோஷம் செய்கிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.